ஓகே, வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்கள் கட்சி சார்பாக, அதாவது நமது திராவிட இயக்க தலைவியாக இருக்கிறீங்க.
ஆமாம்
இப்போ வந்து நாடளவில் பேசப்படுறது, இந்தியா முழுக்க பேசப்படுற ஒரு விஷயம் கரூரில் நடந்திருக்கு, வெற்றி தமிழக கட்சியினுடைய சார்பாக.
ஆமாம் ஆமாம்
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதான் திரு விஜய் அவர்கள் இந்த கரூர் வந்து இடத்த வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. கரூர் இடத்த வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்? ஏன்னா முந்தைய பத்து நாளைக்கு முன்னாடி தான் திமுகவின் பெரிய கூட்டம் நடந்தது. ஒரு மாபெரும் கூட்டம், எல்லாரும் வந்து பேசப்படுகிற அளவுக்கு ஒரு மாபெரும் கூட்டம் நடந்தது. அதனால் அதே மாதிரி இதே கரூரில் நான் நடத்தணுன்ற வீம்புக்காக நடத்தப்பட்ட கூட்டம் இது. ஏன்னா கரூரை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் என்ன? எவ்வளோ இடங்கள். ஏன்னா இப்போ திமுக போட்டோன்னா நாங்களும் போடுறோம். யாரோட யார் மோதுறது? நான் கேட்குறேன், இத்தனை பேர் செத்துருக்கான், இதுக்கு என்னையா பதில் சொல்ல போறேன்? நான் விஜயை கேட்குறேன். அப்பாவி மக்கள் உன்னுடைய கூத்தாட்டத்துக்கோ உன்னுடைய ஆட்டத்துக்கெல்லாம் அப்பாவி மக்கள் தான் கிடைச்சாங்களா? நான் கேட்குறேன். இது எவ்வளோ பெரிய தவறான காரியத்தை வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இந்த உயிரை திருப்பி கொடு. பத்து லட்சம் நீ கொடுக்குற, தமிழக அரசு கொடுக்குது, எங்களுக்கு தேவையில்லை, உயிரை திருப்பி குடியா.
இல்லை, இருபது லட்சம் அறிவிச்சிருக்காரு விஜய்.
அவன் நாற்பது லட்சம் கொண்டாந்தாலும் அறிவிக்கட்டும் அந்த விஜயை. இந்த சீரழிஞ்சு போறதுக்கு காரணமே தமிழ்நாடு ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு சினிமாக்காரங்கனால தான். எத்தனை காலம் இந்த மாதிரி வந்து உங்களுடைய போராட்டத்தை தாங்கிறதுன்னு தெரியல. எல்லாரும் எம்ஜிஆர் ஆகி விட முடியுமா? நான் கேட்கிறேன்.
ஆக்சுவலாக ஆக்சுவலாக சேலத்தில் நடக்கிறதா தான் இந்த கூட்டம் இருந்தது.
அதை தான் சொல்ல வரேன். சேலத்தில் நடக்க இருக்கிற கூட்டத்தை இந்த கூட இருந்த ஆதவ அர்ஜுனா என்ற அவங்கெல்லாம் பெரிய புள்ளிங்க, பெரிய அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய ஆளுங்க பாரு. எனக்கு என்ன தெரியுமா தோணுது, இந்த நேரத்தில் எங்களுடைய மாபெரும் தலைவர் கலைஞர் இல்லை, இந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இல்லை, இவங்கெல்லாம் இருந்திருந்தாருன்னா இந்த ஆதவ அர்ஜுனா, இந்த விஜய் இந்த மாதிரிலாம் ஆட்டம் போட முடியுமா சொல்லுங்க?
அப்போ
பெருந்தன்மை பெருந்தன்மை உள்ள எங்கள் தளபதி வந்து முதலமைச்சர் இருப்பதினாலே எதை வேண்டுமெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் உன் பக்கம் என்று யார் சொன்னா? குட்டி குட்டி பசங்க பேசுறாங்க, விஜய் வராரு, விஜய் வராரு, விஜய் வராருன்னு குட்டி பையன் பேசுறான்.
ஆக்சுவலாக பத்தாயிரம் பேருக்கு தான் வந்து இடம் கேட்டிருக்காங்க இவங்க. ரசிகர் வருவாங்க, கட்சிக்காரர் வருவாங்கன்னு.
இருக்கட்டும்ங்க, இருக்கட்டும்.
ஆனால் கட்சிக்காரர்களை தாண்டி விஜய் ரசிகராக தான் எல்லோரும் வந்ததாக சொல்கிறாங்க.
விஜய் ரசிகர் ஏங்க, மக்கள் வேறு ஓட்டு வேறுங்க. இந்த இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறானுங்க, இவ்வளோ ஜனம் வந்தோடனே ஓட்டு வந்துடும், நாம தான் முதலமைச்சர் ஆகிறோம், நம்ம தான். யார் யார் முதலமைச்சர்? நான் கேட்குறேன், யார் முதலமைச்சர்?
ஒரு எளிமையா இன்னைக்கு இருக்கிறவன் தான் முதலமைச்சர். மக்களோட மக்களாக மக்களை சந்திக்கிறவன் தான் முதலமைச்சர். நீ போற ஒரு பெரிய விமானத்துல போய் இறங்குற, எத்தனை மணிக்கு சொன்ன கூட்டத்தை நீ எத்தனை மணிக்கு நடத்தின சொல்லுயா, சொல்லு.
அதுதான் என்னன்னா, நாமக்கல்ல கூட்டம் நடத்திட்டு அந்த கூட்டத்தையும் இங்கே கூட்டம் காட்டணும்னு கூட்டி வந்திருக்காரு.
ஆ எத்தனை மணிக்கு சொன்ன கூட்டத்தை நீ எத்தனை மணிக்கு நடத்துற? உன்னால இன்னைக்கு வந்து இத்தனை பேரை வந்து பலியாயிருக்கிறாங்க. இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற?
வணக்கம் மேடம். இப்போ நாமக்கல்ல வந்து கூட்டம் நடத்திருக்காரு விஜய். அங்கேயும் வந்து ரசிகர் கூட்டம் வந்திருக்காங்க. அந்த ரசிகர் கூட்டத்தையும் கரூர்லேயும் நிறையா கூட்டம் காட்டணுங்கிற மாதிரி விஜய் வந்து திட்டமிட்டதாக நாக ஆதவ் அர்ஜுன் வந்து இதை பண்ணியிருக்காருன்னு சொல்லி வாய் வலைதளங்களில் வருது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஏங்க, ஆதவ் அர்ஜுன் அந்த கட்சியில் பாருங்களேன், யார் யார் ஆதவ் அர்ஜுன் அவங்க மாமனார் லாட்ரி டிக்கெட்டு இது வந்து அதிபர், அதுவும் லாட்ரி டிக்கெட் அதிபர். இவர் என்ன பெரிய இந்த அதிபரா என்ன? ஆ எத்தனை குடும்பத்தை நாசம் பண்ணி எத்தனை குடும்பம் செத்துச்சு அந்த லாட்ரி டிக்கெட்டால். ஆ ஊரைய ஒலையில் கடிச்சு போட்ட அந்த அவருடைய மருமகன் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். ஆ ஒரு ஒரு கட்சியாக போய் செருப்படிப்பட்டு ஒரு ஒரு கட்சியிலையும் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணி குழப்பவாதி. இவங்கெல்லாம் திமுக பற்றி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? இவர் இவங்க அட்வைஸ் பண்ணி இந்த விஜய் அவர்கள் கேட்டு கரூரில் இன்னைக்கு நடத்தி இன்னைக்கு இத்தனை சாவு, எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் ஒரு ஒரு வீட்டில் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. அத்தனை குழந்தைங்களும் பலிகாடு ஆக்கியிருக்கு. இதுக்கு யார் காரணம்? யார் காரணம்? அந்த தலைவன் தான் காரணம், வேற யாரையும் சொல்ல முடியாது. அதை நான் காவல்துறையை சொல்கிறேன். காவல்துறை என்ன பண்ண முடியும்? காவல்துறை ஆல்ரெடி எச்சரிச்சாங்க, போவாத அந்த இடத்துக்கு, அந்த இடத்துக்கு போனால் அதிகமான கூட்டம் இருக்கு, கூட்ட நெரிச்சல் இருக்குன்னு சொல்லி எச்சரிச்சாங்க. அதையும் மீறி நீ அங்கே போன, அதுவும் லைட் ஆஃப் பண்ணிட்டு போற. மக்கள் தேடுறான், எங்க எங்க என் தலைவன், எங்க என் தலைவன், எங்க என் தலைவன். ஆ நம்ம இவர் சொன்ன மாதிரி, யார் வடிவேல் சொன்ன மாதிரி ஆ தேடுறான் மக்கள். லைட் ஆஃப் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போவ, கூட்ட நெரிச்சல்ல. அதனால தான் அந்த மக்கள் அத்தனை பேரும் வந்து இறந்தாங்க. சரி, இறந்தாங்க, உயிரை நாங்கள் வந்து உனக்காக பாழா போனவனுக்கு பலி கொடுத்தோம், ரைட், ஓகே. அடுத்த கட்டம் என்ன? நீ ஏன் இது அந்த ஸ்பாட்டுக்கு போகலை? It's your duty to go, why you did not go? நீ ஏன் போல அந்த இடத்துக்கு? நீ போனியா? எங்க அந்த ஆதா வருச்சுனா, வீணா போன ஆதா வருச்சுனா போனா எங்க அந்த புஸ்ஸியா புஸ்ஸி ஆனந்தா புஸ்ஸி காட்டு அவன் எங்க? ஒருத்த கூட போகல. யாருமே அந்த இடத்த இன்னி வரணுமே என்னன்னு கூட கேட்கல. உக்காந்துக்கிட்டு வந்து பெருசா என்ன என்ன பண்ண முடியும்னு சொல்ற. மக்கள் கையில எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்க அதிகாரத்தை, நீ ஒன்றும் இல்லாமல் போயிடுவ. அதை தான் நான் எச்சரிக்கிறேன். நான் பொதுவாகவே சொல்கிறேன், இத்தனை உயிர்கள் இறந்ததுக்கு, இத்தனை உயிர்கள் ஒரு சினிமாக்காரன் நீ வந்து வீட்டில் உக்காந்துக்கிட்டு எதனா பண்ணிட்டு போ.
உனக்கு வேணும்னே மக்களை கூட்டிக்கிட்டு ஜாலியாக பேசிக்கின்னு குச்சிக்கின்னு ஆடிக்கின்னு ஜம்ப் பண்ணிக்கின்னு இதெல்லாம் மக்களை வந்து சீண்டிக்கிட்டு அந்த குழந்தை பசங்க பேசுகிறவெல்லாம் பன்னெண்டு வயசு பசங்க, பேசுகிறவெல்லாம் ப பதிமூணு வயசு பையன், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு போக விடாத படிக்கு இதெல்லாம் வந்து ஒரு கெட்டதை அந்த பிள்ளைங்களுடைய மனசை, இளைஞர்களுடைய மனதை வந்து திசை திருப்பி இந்த மாதிரி ஆட்கள். நான் அல்லு அல்லு அர்ஜுனா வந்து அவருடைய சினிமாவில் வந்து நெரிச்சல் இது பண்ணவங்கள அன்றைக்கே எல்லாரும் சொன்னாங்க, அந்த அந்த ஆக்டரை வந்து நீங்கள் வந்து கைது பண்ணுங்க. நான் இன்னைக்கு கேட்குறேன், இத்தனை உயிர் பலிகளானாங்க, இன்னி வரலாம் எங்கள் சிஎம் வந்து இன்னும் ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை இவர் மேலே. ஏன் எடுக்கலைன்னு எனக்கு தெரியல.
சிஎம் பயந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்கிறாங்களே.
ஆ நான் யார் யாரை பார்த்து பயப்படுவா சிஎம்?
சிஎம் வந்து இவரை பார்த்து பயப்படுறாராமே, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குன்னு.
இதெல்லாம் சின்ன பசங்க, இவன் எல்லாம் விஜய் எல்லாம் திமுக கிட்ட வர முடியுமா? இதை ஒரு மாபெரும் இயக்கம், இது கிட்ட போய் வரைய வந்து போட்டி போட்டுக்கிட்டு நான் வெட்டிடுவேன் முறிச்சிருவேன் சொல்றிய. உன்னுடைய முதல்ல உன்னுடைய சிம்பிளிசிட்டி தேவை, ஒரு தலைவனுக்கு சிம்பிளிசிட்டி தேவை. நீ ஒரு இதை தானே இதை தானே எதிர்பார்த்தாங்க, இதை தானே இதை எதிர்பார்த்து தானே இந்த இந்த சதியை இவன் பண்ண சதி தானே எல்லாமே, இவன் பண்ண சதி தானே எல்லாமே, விஜய் பண்ண சதி தானே.
மத்திய அரசே இப்போ வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே.
நீ வந்து உன்னுடைய உயர்வுக்காக ஏழை மக்களையும் அப்பாவி மக்களும் பலிகாடாக்கியிருக்க. இது வன்மையாக வந்து மக்கள் கண்டிக்கணும். இது மேலும் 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 இதை தொடரக்கூடாது. நாங்கள் வந்து போய் சிஎம் கிட்ட வந்து மனு கொடுக்க போகிறோம், டிஜிபி கிட்ட மனு கொடுக்க போகிறோம், கமிஷன்கிட்ட மனு கொடுக்க போகிறோம். இனிமேல் எக்காரணத்து கொண்டு அந்த சினிமா நடிகர்கள் மாநாடு இந்த பொதுக்கூட்டங்கள் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. ஏன்னா இந்த சினிமா வந்து இந்த மாதிரி வந்து கூட்டங்கள் இருப்பதினால் மக்கள் வந்து அதுங்க பாவம் ஒன்றும் தெரியாத மக்கள், அதுங்க என்ன பண்ணுவாங்க, சினிமா வந்து போதையில் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு வந்து அழிந்து கொண்டு இருக்கிறது. எல்லா சினிமாக்காரனும் அவங்களுடைய வேலை முடிஞ்ச உடனே அடுத்தது வந்துடுறாங்க. அங்கே ஒரு மார்க்கெட் போன உடனே வந்துடுறாங்க இங்கே அரசியலுக்கு. அதனால் இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மக்கள் பதில் சொல்லுவார்கள், காலம் பதில் சொல்லும்.
வணக்கம்மா.
வணக்கம்.
அந்த ஆதவ் அர்ஜுன் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ பொதுநலவாதி, அதனால் வந்து நான் எனக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும் இந்த கொலை வழக்கை பற்றி, கரூர் மேட்டரை பற்றி அப்படின்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு பொதுநல போட்டிருக்காரு. அவரே வந்து சிபிஐ விசாரணை வந்து வேணும்னு கேட்குறாரு. ஒரு க இது அஜித் கொலை வழக்கில் வந்து சிபிஐ விசாரணை தேவையில்லை, ஏன்னா நீங்கள் அஞ்சு வருஷம் கடத்த பார்க்குறீன்னு சொன்னார். ஆனால் அருணா ஜெகதீசன் இருக்கார் இல்லையா, அந்த நீதிபதி, ஒரு தனிநபர்.
ஆமாம் ஆமாம், ஸ்டெர்லைட்டை ஸ்டெர்லைட் ஆலையுடைய தீர்ப்பை கொடுத்தவங்க, நியாயமான ஒரு தீர்ப்பை கொடுத்தவங்க அவர் எடப்பாடியார் போட்டது தானேங்களே.
ஆ
ஆமாம், அதுதான். இப்போ எதுக்கு சிபிஐ விசாரணை கேட்குறாருன்னா அஞ்சு வருஷம் விஜயை காப்பாற்றுறதுக்காக கேட்குறாரு. அன்னைக்கு சிபிஐ விசாரணை வந்து ஏன் வச்சேன்னு கேட்குற, இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை வைக்கின்ற. இவங்கெல்லாம் பைத்தியக்கார பசங்க, இவங்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆதவர்ஜுனா ஒரு ஆளா, அந்த அந்த ஆதவர்ஜுனாவை போய் ஒரு ஆளாக எடுத்து நம்ம பேசுவது இந்த பேட்டியில் வந்து சரியானதல்லன்றது நான் என்னுடைய கருத்து.
சரி, லாஸ்ட்டாக அவர் இப்போ வந்து மக்களை வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் போய் சந்திப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்கிறார் விஜய் அப்படின்னா, சிஎம் சார் எங்களை வந்து என் மேலே என்ன வேணாலும் நீங்கள் கை வைங்க, என் தொண்டர்கள் மீது கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது மறுபடியும் தொண்டர்களை தூண்டி விடுற விஷயமா இருக்குது.
ஆமாம், தொண்டர்களை வந்து கடந்த ஒரு நா ரெண்டு நாளாக
இது இது வரைக்கும் சிஎம் சார் வந்து தொண்டர்களாக நினைக்கல, தன்னுடைய மக்களாக நினச்சி காப்பாற்றிருக்காங்க.
இல்லை இல்லை இந்த ஆமாம் ஆமாம் ஆமாம்
தொண்டர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்கலை. உங்களுடைய கட்சி தவெக கட்சியுடைய நிர்வாகி மேலே தான் நடத்திருக்காங்க.
ஆமாம்
அப்போ கூட உன் தலைவர் பேரில் வந்து வழக்கு போடலை.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இவங்க தொண்டர் மீது கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து என்ன வன்மத்தை கண்டிக்குது?
அதாவதுங்க என்னென்னா, இது வன்மம் மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு வன்முறையை வந்து தூண்டி விட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை. அன்றைக்கி கூட நாங்கள் போயிட்டே இருந்தோம், ஒரு கார் ஃபுல்லாக ரவுடி பசங்க அப்படியே கவு கொடியோட தவெக கொடியோடு போயிட்டுருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆதவ அர்ஜுனா மாதிரி ஆட்கள் எல்லாருமே சேர்ந்து இளைஞர்களை தூண்டி வன்முறையை வந்து உண்டு பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இவங்க பண்ணுறாங்களே தவிர, மற்றபடி கட்சி நடத்துவதோ எதுவுமே வந்து உண்மையாக மக்களுக்கு சேவை செய்வது என்பதோ மக்களுக்காக பாடுபடுவது என்பதோ பண்ணவே முடியாது. இதெல்லாம் வந்துங்க பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வச்சு இவெல்லாம் இவங்கெல்லாம் வந்து என்ன செய்ய போகிறாங்க? ஏழை மக்களுக்கு, ஏழை மக்கள் பசி தெரியுமா? அவங்களுடைய வாழ்க்கை தெரியுமா? தரம் தெரியுமா? ரோட்டில் ஒரு நாள் அன்றாட தினம் சாப்பிட்றதுக்கு ரோட்டில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் படுத்திருக்காங்க ரோட்டில் வீடு இல்லாமல். இத்தனை பேர் இருக்கும்போது இந்த சினிமாக்காரன் வந்து இந்த விஜய் வந்து இன்றைக்கி எல்லாரையும் நாசப்படுத்தி இளைஞர்களை திசை திருப்பி இளைஞர்களை வன்முறை தூண்டி இளைஞர்களுக்கு வந்து தவறான ஒரு கருத்துக்களை உண்டு பண்ணி இந்த மாதிரியான பண்ணுறாங்க. இதுக்கு சிஎம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் எங்களோட. அதே போல்
லாஸ்ட்டாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ விஜயோட ரசிகர் மட்டும் இல்லை, சினிமா நடிகருடைய ரசிகர்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டியது அறிவுரை அறிவுரை என்ன?
நான் ஒரே விஷயந்தான் அன்னையிலேருந்து இன்ன வரல சொல்கிறேன், சினிமா பாருங்க, வேண்டான்னு சொல்ல. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு சினிமாக்காரன் வந்தால் போய் நெரிச்சிக்கின்னு நின்றுக்கின்னு பார்த்துக்கிட்டு இதனால் என்ன லாபம்?
குழந்தைகள்.
குழந்தைய கை குழந்தைய தூக்கிட்டு போகிறீங்க, வயிறு எரியுதுங்க. அந்த குழந்தைங்கெல்லாம் செத்து போய் பார்க்குறது எவ்வளோ வயிற்றுச்சல். இந்த குழந்தைங்களுடைய உயிரெல்லாம் திருப்பி கொடுக்க முடியுமா? அந்த குழந்தைங்களை தூக்கிட்டு போகிறீங்களே, இந்த விஜயை பாரு விஜயை பாரு, அவன் ஜாலியாக அந்த விஜய் ஜாலியாக வந்துக்கின்னு அப்படியே கையை காட்டிட்டு அந்த பக்கம் கையை காட்டிட்டு போகிறதுக்கு மக்கள் இன்னும் ஏன் திருந்த மாட்டேறான்? மக்களை திருந்துங்க, சினிமா பாருங்க, நான் வேணான்னு சொல்ல. அவன் மேலே பைத்தியமா, அவன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான் உங்களை வச்சு. அந்த சினிமா போய் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் வசூல். அவங்க குடும்பம் நல்லா இருக்குது. அவன் இன்னைக்கு ராஜபோக வாழ்க்கை, வரத்துக்கு ஒரு வண்டி, ஃப்ளைட்டு, தனி ஃப்ளைட்டு, தனி விமானம், அதுக்கு ஒரு பத்து பவுன்சரு, என்னமோ பெரிய என்னமோ மகாராஜா ராஜா வம்சத்தில் வந்து வழியிலேருந்து வந்த மாதிரி இந்த விஜய் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் மக்களை ஏமாந்துடாதீங்க, இந்த கவர்ச்சியை பார்த்து ஏமாறாதீர்கள். இந்த இந்த கட்சிக்காக நீங்கள் யாருமே எல்லாரும் வந்து வெளியே வாங்க, வெளியே வந்து நீங்கள் உண்மை யார், உண்மையான கட்சி யார், மக்களுக்காக தொண்டு செய்கிற கட்சி யார் என்று நினைத்து நீங்கள் அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அந்த கட்சிக்காக குரல் கொடுங்கள். நான் வந்து இளைஞர்களை வந்து கட்சிக்குன்னு பேச, நல்லா படிங்க, படித்து உங்கள் தாய் தகப்பனை பாருங்கள். அன்றைக்கே எம்ஆர் ராதா சொன்னார், என்னடா வந்து சும்மா சினிமாக்காரனை பார்க்க வரேன்னு. அதனால் அதை பார்க்காதீங்க. இந்த சினிமாக்காரனை பார்த்து எனக்கு இத்தனை உயிர் போயிருக்கு. அதனால் வந்து இதை வந்து இதற்கு ஒரு பெரிய தீர்வு வந்து தமிழ்நாட்டில் வரணும்னா இந்த நாற்பது பேருடைய உயிரிழப்பு தான். இனியாது நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் திருந்த வேண்டும், திருந்த வேண்டும். இதற்கு உண்டான தக்க பதிலை வந்து நம்ம சிஎம் வந்து இவங்களுக்கு கொடுத்து இனிமேல் எந்த ஒரு பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், இந்த சினிமாக்காரன் நடத்துறது எல்லாவற்றிலுமும் வெறும் வெறும் உஷாராக இருந்து நான் அவங்கள வந்து பயங்கரமான கட்டுப்பாடுகளுடன் அவங்களுக்கு வந்து பர்மிஷனே கொடுக்கக்கூடாதுன்ற, ஆனால் வேறு வழி இல்லாமல் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்தால் டெஃபினட்டாக நீங்கள் எல்லா வித விதிமுறைகள் ரொம்ப டைட் பண்ணி கொடுத்தாதான் எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து இன்றைக்கி இத்தனை வந்து இழப்புகளை வந்து நம்ம வந்து சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஊருக்கு வெளியே.
இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள் கிடையாது, திமுக விமர்சகர் இவங்கெல்லாம் ஒன்றும் பண்ணவும் முடியாது. திமுக திமுக தான். அதனால் வந்து எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு நான் அந்த திமுறலையும் மமதையிலும் பேசலை. இத்தனை உயிர்கள் இறந்துருக்காங்க, இத்தனை மந்திரிகள் போயிருக்காங்க, சிஎம் போயிருக்காரு, இதுக்கு ஒரு விமர்சனம். ஓ, இதுக்கு போயிருக்காங்களா, அதுக்கு போயிருக்காங்களா, அதில் மீம்ஸ் போடுறது, இது இந்த விருது அந்த விருதுன்னு. அதாவது மக்கள் வந்து இழந்திருக்காங்க. அந்த இழப்பை வந்து இன்னும் கூட யாருக்குமே ம ஆறலை. அந்த கரூரில் இன்னமும் அந்த இழப்பை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் வந்து இனிமேல் இந்த மாதிரி கவர்ச்சியான மனிதர்களை நம்பி தமிழ்நாட்டு மக்கள் ஓட வேண்டாம், ஓட வேண்டாம், ஓட வேண்டாம். இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.